அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய தொழிலில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படும். கவனமுடன் செயல்பட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவித குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கு. பணியில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்படக்கூடிய சூழல் காணப்படும். பணிகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக பயனுள்ள நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யோகா மற்றும் தியானம் பயனுள்ளதாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
தொழிலை பொறுத்தவரை மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும் வகையில் உங்களுடைய தொழில் அமைஞ்சிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. வங்கியில் நீங்கள் பணம் சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இறுதியில் நேர்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். முதுகு மற்றும் மூட்டுகளில் விரைப்புத்தன்மை ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. உங்களுடைய சராசரிக்கு சற்று மேலான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இறுதியில் உங்கள் நேர்மையான முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு என்றாலுமே தேவையற்ற கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும்.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான சூழ்நிலைகள் காணப்படும். உங்களுடைய ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். உங்கள் சுய முயற்சிகள் மூலம் வெற்றி காண்பிப்பீங்க. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு சிறப்பான நாள். பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக முடிக்கும் திறமை உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல உரையாடும் போது அமைதியான அணுகுமுறை தேவை. இந்த அணுகுமுறையில நல்ல சூழ்நிலைகளை நீங்க உருவாக்கலாம். போதிய பணம் காணப்படும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு புதிய முதலீடுகள் மூலம் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். இன்று உங்கள் இலக்குகளை அடைய உங்களுடைய அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்காது என்றாலுமே உங்களுடைய அணுகுமுறையில பொறுமையும் உறுதியும் தேவை. இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்காமல் இருக்க உங்கள் செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். பணியிட சூழல் சவால்கள் நிறைந்து காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை கவனமாக நீங்க கையாள வேண்டும். குடும்ப பிரச்சனை காரணமாக சிலவற்றை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்கள் துணையுடனான நல்லுறவு பாதிக்கப்படும். இன்று அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவு. வீட்டு புனரமைப்பு போன்ற பொறுப்புகள் அதிகமாகி பணம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான நாளாக இருக்காது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வதன் மூலம் எதிர்மறை விளைவுகளை நீங்க தடுக்கலாம். மனதை பொழுதுபோக்கு விஷயங்களை செலுத்துங்கள். கவனக்குறைவு காரணமாக பணியில் உங்களுக்கு தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே பணிகளை நீங்க கவனத்துடன் திட்டமிட்டு செய்ய வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணக்கூடிய நாளாக இருக்கு. விரும்பத்தகாத தருணங்களை நீங்க சந்திக்கலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் எதிர்கொள்ள நேரிடலாம். சிந்தித்து செயல்பட வேண்டியது நல்லது. தூக்கமின்மை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். தெய்வீக இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. சக பணியாளர்களின் மூலம் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். பெண் ஊழியரிடத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். புரிந்துணர்வின் காரணமாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்படும். எனவே உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியாக அணுகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமான முறையில் நீங்க கையாள வேண்டும். தோல் அரிப்பு காரணமாக தூக்கம் பாதிக்கப்படும். இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நன்மைகள் விளையும். உங்கள் இலக்கில் வெற்றி அடைவீங்க. இன்றைய செயல்களை திறமையாக ஆற்ற திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீங்க. பணிகளை தன்னம்பிக்கையுடன் கையாளுவீங்க.
உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகள் இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. இருக்கும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் நேர்மறையான எண்ணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தை கொண்டு நீங்கள் நிறைய சாதிக்கலாம். உங்கள் சுயமுயற்சிகள் மூலம் நீங்கள் செயல்களில் வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாள். புதுமையான முறையை கையாளுவதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்குகளை வெற்றி பெறலாம். பணிகளை திருப்திகரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. உங்கள் பணிகளை தரம் நிறைந்ததாக இருக்கும். இதனால் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நல்ல சூழ்நிலைகள் காரணமாக பரஸ்பர அன்பும் நல்லிணக்கமும் காணப்படும். அதிக பணவரவு காணப்படும். பொருளாதார பாதுகாப்பை உருவாக்கி கொள்வீங்க. ஆன்மீக நிகழ்வு உங்களுக்கு செலவு செய்யக்கூடியதாக சொல்லப்படுது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்காது. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். கஷ்ட நேரங்களில் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் செயல்களில் முடிவுகளின் நிச்சயமற்ற தன்மை காணப்படும். பணியில் வளர்ச்சிக்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றாலுமே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் பிரச்சனைகள் காணப்படும். இது இன்றைய நாளின் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை பாதிக்கும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். இதனை தவிர்க்க முடியாததாக சொல்லப்படுது. தூக்கமின்மை மற்றும் அதன் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் இருக்காது. மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. தியான பயிற்சி ஆறுதல் அளிக்கும் வகையில் சொல்லப்படுது. பணியிடத்தில் சவால்களை சந்திக்க திறமையாக திட்டமிட வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் தவறு செய்ய நேரிடலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக மந்தமான மனநிலை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. வீட்டு நவீனமாக்க நீங்கள் முயற்சி செய்வீங்க. போதிய அளவு பணம் கையில் இருக்காது. எதிர்கால செலவுகள் உங்கள் பணத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் காணப்படும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்குது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.